என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 7ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல மொத்தம் 9 இயல் இருக்கு. 730 ஒன்லைனர் கொஷின் வித் ஆன்சரா வெறும் 33 பேஜுக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு லைன் விட்டுருக்க மாட்டோம் புத்தகத்தில். எல்லாத்தையும் அழகாக படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி கொஷின் வித் ஆன்சராக ரெடி பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா Group 4 தரத்தில் 786 கொஷின் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சு முடிச்சாச்சு. இப்போ அதுக்கான நோட்ஸும் ரெடி பண்ணியாச்சு. இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். 190 நோக்கிய பயணம் அப்படின்றத ஒரு டெஸ்ட் சீரியஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அதில் 45 நாள் கடந்து வந்தாச்சு. எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் படித்தாலே 190க்கு மேற்பட்ட கேள்விகள் அடிக்கிற மாதிரி பிளான் போட்டு தான் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் 7ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 இயல் இருக்கும். இதில் பெஸ்ட்டு என்னென்னா, அங்கே பாருங்களேன், நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் என்னென்னா, நீங்கள் ஒரு வேளை புக்கு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டால் அதில் சாப்டர் 1ல் எங்கள் தமிழ்னு இருக்கும், ஒன்றல்ல இரண்டல்லன்னு இருக்கும், பேசும் மொழி எழுத்து மொழியும்னு இருக்கும், இந்த மாதிரி டாபிக் இருக்கும். இதை நீங்கள் Group 4 syllabus எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், மொத்தம் 52 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பெல்லாம் புது புக்கில் எங்கே இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது, கரெக்டா? அதற்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே பாருங்களேன், இப்போ எங்கள் தமிழ் அப்படின்றது இயல் 1ல் ஃபர்ஸ்ட் சாப்டர். இதுக்குள்ள நாமக்கல் கவிஞர் வராரு. நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா நாமக்கல் கவிஞர் இருப்பாரு. அதே மாதிரி ஒன்றல்ல இரண்டல்ல அப்படின்ற சாப்டர்ல உடுமலை நாராயண கவி வருவாரு. இதே காடு அப்படின்ற சாப்டர் இயல் 2ல பாத்தீங்கன்னா கவிஞர் சுரதா வருவாரு. பர்ஃபெக்ட். இதே வந்து பாத்தீங்கன்னா புலிதாங்கிய குகை அப்படின்ற சாப்டர் இயல் 3ல இருக்கும். அதுல புறநானூறு வருது. சில தலைப்பு டைரக்டாவே இருக்கும். இந்த பாருங்களேன், தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது டைரக்டா இருக்கு. அதே வந்து பாத்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழர் அப்படின்ற சாப்டர்ல ராபி சேது பிள்ளை இருப்பார். இந்த பிள்ளையை நீக்கிட்டாங்க, சேது வருவார். இதே நீங்க புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல ராபி சேது பிள்ளை இருப்பாரு. ஆனா புத்தகத்துல நீங்க எங்க தேடினாலும் இருக்க மாட்டாங்க, இங்க இருக்காரு. சரிங்களா? இவருக்கு ஒரு நூல்வேணி மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுல இருந்து கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்களேன், நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இன்பத்தமிழ் கல்வி அப்படின்ற சாப்டர்ல பாரதிதாசன் வராரு. இதே அழியா செல்வம் அப்படின்ற சாப்டர்ல நாலடியார் வருது. இந்த நாலடியார் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் வேற எங்கேயுமே இருக்காது, இங்கே மட்டும்தான் இருக்கும். சில தலைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான், இந்த 7th புக்கில் மட்டும்தாங்க இருக்கு இப்போ நாலடியார் மாதிரி, சரிங்களா? ஸோ பட் நீங்கள் நாலடியார் வச்சுட்டு புது புக்கில் தேடினா இருக்காது, இந்த மாதிரி சாப்டருக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். அதையும் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இன்னொன்று பாருங்களேன், விருந்தோம்பல் அப்படின்ற சாப்டருக்குள்ள பழமொழி 400 வருதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுமை விளக்கு அப்படின்ற ஒரு சாப்டர்ல 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு இருக்கும், ஆழ்வார்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க, அது இதில் வருது. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பொழிவு அப்படின்ற சாப்டர்ல கண்ணதாசன் வராரு. இதுல கண்ணியமிக்க தலைவர் அப்படின்ற ஒரு சாப்டர் இருக்கும், அதுல காயிதே மில்லத்தை பத்தி கொடுத்துருப்பாங்க. இந்த காயிதே மில்லத் வந்து பார்த்தீங்கன்னா 2022 Group 4 எக்ஸாம்ல தான் சிலபஸ்ல சேர்த்தாங்க. அதுக்கு முன்னாடி இருக்க மாட்டாரு, அவரையும் நீங்க தேனா இருக்க மாட்டாங்க. கண்ணியமிக்க தலைவர்ன்ற சாப்டருக்குள்ளதான் இவர் வராரு, ஓகேங்களா? ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு சாப்டர்லையும் நம்ம சிலபஸ்ல என்னென்ன தலைப்புகள் கவர் ஆகுது அப்படின்றத நாங்கள் பிராக்கெட் கட்டியே கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டீங்க, ஒரு ரெண்டே பக்கத்தில் எதெல்லாம் நம்ம சிலபஸில் இருக்குது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா கான்ஃபிடண்ட்டாக படிக்கலாம். சூப்பர் இல்லை? ரைட்டு. இதை நம்ம முதல் கொடுத்துருக்கோம். இது ஒரு சூப்பரான விஷயம், சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்களேன், கிட்டத்தட்ட 2-3 பக்கத்து வரைக்கும் இதுதான் இருக்குது, சரிங்களா? இதில் இயல் வைஸா இப்போ இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டா 72 லைன் பை லைன் நோட்ஸு, இயல் 2ல் 56, இயல் 3ல் 93, இயல் 4ல் வந்து 112, இயல் வந்து 5ல் 81, இப்படி 9 இயலில் 730 line by line notes ready பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, இப்போ இங்கே பாருங்க, இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டா இங்கே பாருங்களேன், காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாரு? நாமக்கல் கவிஞர். ஸோ புரியுதுங்களா? அப்படியே ஒரு நூல் கொடுத்து அந்த நூல் எழுதுனது யாரு அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்து, சரிங்களா? ஜஸ்ட் கொஷின் ஆன்சர் தான். கொஷின் ஆன்சர் மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல்லி அழகாக ரெடி பண்ணியிருக்கோம். இதை பார்த்தாவே போதுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு இயல் படித்து முடிச்சிருங்க, ஒரு இயல், சரிங்களா? ஒரு இயல்னா இப்போ 72ல் ஒன்லைனர் தானே இருக்கு, படித்து முடிச்சுட்டு இப்போ போய் புக் எடுத்து ஒரு இயல் படித்து பாருங்க. மோஸ்ட்லி எல்லாமே கவர் ஆகிட்டு இருக்கும். அங்கே தான் கலர் கலராக பாக்ஸ்லாம் கொடுத்து என்னென்னவோ கொடுத்து வச்சுருப்பாங்க நமக்கு தேவையில்லாத பகுதியெலாம். பட் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக ஒரு பாருங்களேன், ஒரு 2-3 பக்கம் தான் முடிஞ்சிருச்சு. ஒரு இயலை சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இதில் நம்ம என்ன பண்ணிட்டு இப்போ நோட்ஸ் கொடுத்துட்டோம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி டெஸ்ட் வச்சு முடிச்சாச்சுங்க. 7th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 786 கேள்வி, ஒன்லைனரே 730 தான் இருக்குது. நம்ம பாருங்க, அதை விட தாண்டி டெஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட்டு வச்சு முடிச்சுட்டு ஏன் சார் நோட்ஸ் கொடுக்குறீங்க, முன்னாடி கொடுத்தா நாங்கள் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே நீங்கள் கேட்பீங்க. இங்கே பாருங்கள், நம்ம எப்போவுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஃப்ரீ டைமில் தான் படிக்க போகிறீங்க. நான் சொல்கிற ட்ரிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன், ஈஸியாக இருக்கும். இப்போ நான் டெஸ்ட் டெய்லி வச்சு முடிச்சிட்டேன்னா இந்த 786 கேள்விகள் அதை நீங்கள் எழுதி முடிச்சிட்டீங்க, தெரியுதோ இல்லையோ பிரச்சனை இல்லை, ஓகேவா? உங்களுக்கு நீங்கள் படிக்கலனா கூட பரவாயில்லைங்க, ஜஸ்ட்டு நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டாக நீங்கள் ஏழு ஏழாக முடிச்சிட்டிங்களா, இது இயல் முடிக்கும் போதே தெரியும். நீங்கள் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறீங்க, தெரியலனா கூட கொஷின் படிக்கிறீங்க, ஆப்ஷனை கிளிக் பண்ணுறீங்க, சரியா தவறான்னு பார்த்துட்டு வந்துடுறீங்க, ஓகேவா? சரி, முடிச்சிட்டோம். முடிச்சிட்டிங்களா? இப்போ டெஸ்ட்டு அடித்து முடிச்சாச்சு, அதில் நீங்கள் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ பார்த்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த நோட்ஸை படிங்களேன். இந்த நோட்ஸை நீங்கள் படிக்கும் போதே அழகாக உங்களுக்கு ஆன்சர் வரும். உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த வங்கச்சிங்கம் என்று போற்றப்படுபவர்னு படிக்கும் போதே நேதாஜின்னு சொல்கிறீங்க, ஏன்னா நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்த்துட்டு இருப்பீங்க. புரியுதுங்களா? உண்மையாகவே நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா படித்து பாருங்கள். இப்போ இந்த இது வந்து 33 பக்கம், ஒரு நாளைக்கு 5 பக்கம் படித்தா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாளில் முடிச்சிடலாம். கடகடன்னு நீங்கள் படிக்கும் போதே உங்களுக்கு ஆன்சர் கன்ஃபார்மாக வரும். அதனால தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, முதல்ல டெஸ்ட்டு அடிச்சிடுங்க, நெக்ஸ்ட்டு படிங்க. ஆல்ரெடி நான் ஒரு முறை படிச்சிருக்கேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிவிஷன் அவ்வளோதான், சரிங்களா? இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரி சார், இப்போ இந்த 782 கொஷின் நடத்த வச்சிங்க இல்லையா டெஸ்ட்டு, அது எங்கே போய் பார்க்கணுன்னா நேற்று வீடியோலாம் அதை போட்டிருந்தேன். இந்த பிடிஎஃபோட எண்டுலேயே லிங்க் கொடுத்துருக்கேன், சரிங்களா? நான் கீழே வந்துடுறேங்க, கடைசி பேஜுக்கு வந்துடுறேன். அதை காமிச்சிட்டு இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ கொஞ்சம் வேகமாக நகர்த்திட்டு வந்துடுறேன். எத்தனை 33 பக்கம், எஸ் வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டு மட்டும் எழுதணும்னா ஃபஸ்ட்டு லிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதை கிளிக் பண்ணால் அந்த பேஜுக்கு போயிடும். இல்லை எனக்கு நோட்ஸை விட வாய்ஸில் கேட்டால் நல்லா இருக்குன்னா வாய்ஸுக்கு தனியாகவே கொடுத்துருக்கோம். இதில் போனால் இப்போ நான் சாப்டர் வைஸாக சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு சாப்டருக்கும் தனித்தனியாக ஒன்லைனர் கொடுத்துட்டு அதுக்கு வாய்ஸ் ஃபைலாகவே கொடுத்துருப்பேன். அது இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். எதனா படிங்க, எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதை செய்யுங்க. நான் குழப்பெல்லாம் இல்லை, நான் ஒரு சிம்பிளாக எடுத்துக்காட்டு சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு ஹோட்டல் போகிறீங்க, அந்த ஹோட்டலில் வகை வகையாக செஞ்சு வச்சுருப்பாங்க, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அப்படின்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இதில் உங்களுக்கு எது தேவை? பூரி வேணும்னா பூரி சாப்பிடுவீங்க, இட்லி வேணும்னா இட்லி சாப்பிடுவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும்தான், எனக்கு பூரி மட்டும்தான் பிடிக்குன்னா அந்த ஹோட்டலில் பூரி மட்டும்தான் செய்யணும்னு சொன்னால் அது வேலைக்கு ஆகாது, புரியுதா? அந்த மாதிரி நாங்கள் வாய்ஸ் தனியாக கொடுக்குறோம், அதே மாதிரி நோட்ஸ் தனியாக கொடுக்குறோம், ஆன்லைன் டெஸ்ட் வைக்கிறோம். எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிங்க, சரிங்களா? இதில் மட்டும் ஒன்று மட்டும் சொல்லுங்கள், எங்களுக்கு குழப்பமா இருக்குன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதுக்கு தான் நான் ஹோட்டல் உதாரணம் சொன்னேன், சரிங்களா? ஸோ ஹோட்டலில் எல்லா வெரைட்டியும் இருக்கும், உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி சாப்பிடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் இத்தனை மெத்தட் சொன்னாலும் உங்களுக்கு எந்த மெத்தட் கரெக்டாக இருக்கோ அந்த மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி தான் விடுவோம். சரிங்களா? ஒன்று இப்போ கொடுத்துட்டு இன்னொன்று கொடுக்க மாட்டலாம் கிடையாது. வாய்ஸ்னால் வாய்ஸ் 6th to 12th கொடுக்க போகிறோம். ஒன்லைனர்னா ஒன்லைனர் வந்து 6th to 12th கொடுக்க போகிறோம். ஆன்லைன் டெஸ்ட்னா 6th to 12th கொடுக்க போகிறோம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை ஃபாலோ பண்ணிங்கன்னு தெளிவாக சொல்லிட்டேன். ரைட்டுப்பா. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் நவுந்து வாங்களேன். வந்தால் PDFன்னு எழுதி வச்சிருக்கோம். சரிங்களா? அந்த PDF பக்கத்தில் ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் நவுன்னு அங்கேயே ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். சரிங்களா? அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.